என்ன தான் ஹிட்டான பாட்டாக இருந்தாலும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதை எல்லாரும் மறந்துடுவாங்க. அது நமக்கு பழசாயிடும், போர் அடிச்சிரும். ஆனால் இருபத்தி நான்கு வருஷத்துக்கு பிறகும் அதே ஜொலிப்போடவும் அதே மிடுக்கோடவும் இப்போவும் ஒலிச்சுக்கிட்டு இருக்கு Aal Thotta Bhoopathi பாட்டு. அந்த கலக்கல் ஹிட் சாங்கை மீண்டும் உயிர்ப்பிச்சிருக்காங்க நடிகை simran. சமீபத்தில் லண்டன் மக்களோடு சேர்ந்து Aal Thotta Bhoopathi பாட்டுக்கு டான்ஸ் ஆடி அதை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்காங்க நடிகை simran. சிம்ரனோட எனர்ஜி, ஸ்மைல் எல்லாமே நைன்டிஸோட வைபை திரும்ப கொண்டு வந்திருக்காங்க. பாடலை போட போட லண்டன் மக்கள் கூட சேர்ந்து simran ஆடின காணொலி இப்போ சமூக வலைத்தளத்தில் செம்ம வைரலாக போய்கிட்டு இருக்கு.